ம்.
சேலம் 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 மாவட்டம்.
ஆ சொல்லுங்கய்யா. ம், ம், ம்.
இந்த ராமலிங்கம் வந்து ஒரு விஞ்ஞானி. தண்ணீரை வந்து ஹைட்ரா உங்களை அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, வந்துகிட்டு இருக்கு 2 நாளா.
ராமலிங்கம். ஆமா,
அது கண்டுபிடிச்சி சக்சஸ் ஆயிடுச்சு பாருங்க.
ஆமா.
அதே தான் நானும் கண்டுபிடிச்சிருக்கேன். புரியுதா?
ஆ. ஓ, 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 ஓ.
இதைத்தான் அது பேக்ரவுண்டு. இப்ப நான் வந்து அதை விட அட்வான்ஸ்.
ம்.
அவர் வந்து அதே தான். ஆரம்பத்துல நான் பேட்டரி வச்சு தான் வந்து சின்னதாக ஹைட்ரஜன் தயாரிச்சேன். எல்லாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது தான்.
ம்.
ஆனா நான் வந்து வெங்கடேசன் சொல்றது அட்வான்ஸ் இல்லை.
ம், ம், ம்.
வெங்கடேசன் சொல்றது பாத்தீங்கன்னா அதை விட அட்வான்ஸ். புரியுதுங்களா?
ம், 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 ம்.
இது இது வரட்டும். முதல்ல வந்து மாயை, அந்த வெள்ளைக்காரனுடைய மாயை உடைச்சாச்சு,
கண்டிப்பா.
பிரிட்டிஷ்காரனுடைய மாயை உடைச்சாச்சு. புரியுதா?
ம், ம், ம்.
இது உடைச்சி இது கொண்டு வந்துட்டாரு. எல்லா டிவிலையும் வந்துருச்சு. இது வந்து இங்கதான் ஆரம்பிக்க போறாங்க. எங்க ஊருக்கு பக்கத்தால திருப்பூர் இருக்குல்ல, அங்கதான் ஆரம்பிக்க போறாங்க.
ஆமா. ம், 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 ம்.
பேட்டன்ட்ல வாங்கி எல்லா நாடுகளும், சிங்கப்பூர்ல பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூர்ல பேட்டன்ட் வாங்குறது ரொம்ப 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 கஷ்டம்.
ஏன் இங்க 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 இந்தியாவுல பேட்டன் குடுக்கலையா என்ன?
பேட்டன்ட்ல கொடுப்பாங்க. ஆனா அந்த டஃபஸ்ட் சயின்ஸ்ல வந்து ரொம்ப 100% பியூரா இருந்தா தான் வரும். 100% பியூர். அதே மாதிரி அங்க சிங்கப்பூர்ல வாங்குறான்னா அவன் அந்த அளவுக்கு சயின்ஸ்ல கெட்டியா இருக்கான்.
ஓ!
புரியுதுங்களா? தப்பு வரக்கூடாது.
ஓ, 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 ஓ.
அதனால அது வாங்கியாச்சு. இனிமேல் ஹைட்ரஜன் தான். அதாவது தண்ணீரை வந்து ஊத்திட்டீங்கன்னா அது வேலை செய்யும்.
ம்.
இப்ப நான் தண்ணீரை அப்ப மின்சாரத்தை கூட டிசி தான், டிசியில வேலை செய்யும்.
ம், ம், ம்.
டிசியில தான் எல்லாமே வந்து இந்த மாதிரி சயின்ஸ் எல்லாம் டிசியில தான் வேலை செய்யும். புரியுதா? டிசிங்கிறது இயற்கையா இருக்கிற தன்மை. அது இனி வந்துரும், இனி வந்துரும் பாருங்க.
சரிங்கய்யா.
அப்ப மக்கள் வந்து இதை மறந்துருவாங்க. எதை மறந்துருவாங்க? இந்த எல்பிஜி கேஸை அதுக்கு மரணடி கொடுத்தாச்சு.
ரைட்டு.
இது மார்க்கெட் வந்துரும். நீ வந்து அந்த அந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த பிள்ளை எல்லாம் சொல்ற பாருங்க. இந்த அது ராமர் அது
ஆமாமா. இந்த ராமர் பிள்ளை, மயிறு பிள்ளை சும்மாவே வெத்து வெட்டு. அவன் அதே இதான் அட்வான்ஸா போயிருச்சே.
ஆமா
தண்ணியிலே கிடைக்கும்போது அப்புறம் என்ன போய் மயிரு போடாட்டு போயிரும்.
ஆமா, நீ அந்த மூலிகை கிளிகை எதுவுமே இல்லை. இது சயின்ஸ். கொஞ்சோண்டு எலக்ட்ரிசிட்டி கொடுத்தா போதும் பிரிஞ்சு.
ஆ, ஆ.
என்ன அட்வான்ஸ்னு கேட்டீங்கன்னா, இது எனக்கு ஊக்கமா இருக்கு.
ம்.
இவன் கண்டுபிடிச்சது எனக்கு ஊக்கமா இருக்குது.
ம், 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 ம்.
இப்ப நான் என்ன பண்றேன்னா மின்சாரமே இதுல வந்துடும். இப்ப இவங்க வந்து மின்சாரத்தை சரிதான். இப்ப இந்த அளவுக்கு இது இது இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டு எப்போ மார்க்கெட் எதுவா இருந்தாலும் எது ஜெயிக்குதோ அதுதான்.
ஆமாமா. ம், ம்.
எது முன்னாடி அப்புறம் அதற்கப்புறம் இதுக்கப்புறம் அடுத்த டெவலப் பண்ணணும்னா மின்சாரத்தை வீட்டுல தயாரிக்கலாம். இப்ப வந்து கேஸை வீட்டுல தயாரிக்கிறான். அடுத்தது மின்சாரத்தை வீட்டுல தயாரிச்சு இதே தண்ணியில மின்சாரத்துல வீட்டுல தயாரிச்சிடலாம்.
ம். அது எப்படின்னாங்கய்யா, இந்த கதிர்வீச்சு செல்போன் கொண்டு வந்தான்ல முதல்ல மோட்டரோலா செங்கல் போன் முதல்ல கொண்டு வந்தேன்.
ஆ ஆமா.
அது இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நவீனத்துல பாருங்க 5G வரைக்கும் அடிச்சுட்டான் பாருங்க. டக்கு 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 டக்குன்னு. அப்ப அது மாரி இது முன்னூட்டம் அடுத்தடுத்து நம்மளுது வரும்.
அதுக்கு தான் நான் என்ன இதுக்கு வந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டு கீண்டு கடைசியில பெரிய ஆள்லாம் வந்துட்டாங்க. கடைசியில மத்திய அரசு வரைக்கும் போயாச்சு. சரத்குமார் எல்லாரும் நிக்கிறாங்க.
ஆ.
சினிமா நடிகர்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
ம், ம், ம்.
அவனும் இதை விஞ்ஞானம், அவன் விஞ்ஞானத்தை புரிஞ்சுட்டு கொண்டு போயிட்டான் பாருங்க. கொண்டு போய் டெல்லியில வரைக்கும் காமிச்சா டெல்லியில எல்லா விஞ்ஞானிகள் எல்லாம் பார்த்துட்டாங்க.
அவ்வளோதான்.
புரியுதா? இனி இது மறைக்க முடியாது.
அவ்வளோதான், அவ்வளோதான். ம்.
இனி வந்து இது அவ்வளவுதான். இது பப்ளிக் பண்ணியாச்சு, ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுங்க, பேட்டன்ட் வாங்கியாச்சு. அப்படின்னா யார் வேணா செய்யலாம். இது யார் வேணாலும்
இது சமூகத்துல வந்து உற்பத்தி பண்ற அளவுக்கு வந்துரும்.
ஆமா, 20 வருஷம் ஆயிடுச்சுன்னா அரசாங்கத்துக்கு சொந்தம். 20 வருஷம் ஆயிடுச்சுன்னா அரசாங்கத்துக்கு சொந்தம்.
அப்புறம் ஏன் பேட்டன்ட் போடுறாங்க?
பேடண்ட்ங்கிறது என்னன்னா, நீ தொழில் செஞ்சு மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஒப்புதல் தான் பேடண்ட்.
ஆஹா, பேட்டன்ட்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது அரசாங்கத்துக்கு சொந்தம்.
அரசாங்கம் தேவைப்பட்டா எடுத்துக்கும் அப்படியே.
ஆமா, அது அரசாங்கம் செய்ய போறதில்ல, அதுக்குதான் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது பேடண்ட்டுக்கு.
ஓ!
நீ நிரூபிக்கிறது ஒன்றை வேற, நிரூபிக்கிற
இல்ல ஆக்சுவலா இப்ப பேட்டன்ட்ங்கிறது காப்புரிமைன்னு சொல்றாங்கல்ல, அது தன்னை பாதுகாத்துக்கவா? இல்ல எப்படி அது அது காப்புரிமைங்கிறது என்ன அதுல வருது அது?
அரசாங்கம் வந்து விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. அரசாங்கம் என்பது விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்பு. விஞ்ஞானியுடைய உத்தரவு இல்லாம யாரும் காப்பி அடிக்க கூடாது. விஞ்ஞானியோட உத்தரவு இல்லாம யாரும் செய்யக்கூடாது. அரசாங்கம் முழு பாதுகாப்பு.
ஓ! ஓ! ஓ!
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் என்ன பண்ணுதுன்னா, இப்ப நான் ஒண்ணு கண்டுபிடிச்சு பேடண்ட் வாங்கிட்டேன்.
ஓ!
இப்ப நான் வந்து ரெண்டு, நான் வந்து என்னோட நான் வந்து ரெண்டு இயற்பியல்ல ஒரு பேடண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் வேதியியல்ல ஒரு பேடண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். பேடண்ட்னா நான் வந்து செஞ்சு காட்டுறதுக்கு முன்னாடி என்னோட தத்துவம் இப்படி வேலை செஞ்சு சொல்லிட்டு அந்த என்னோட தத்துவத்துக்கே பேடண்ட் வாங்கிட்டேன். Patent register.
ஓ! ஓ!
பேடண்ட் ரெஜிஸ்டருங்க கம்ப்ளீட் பண்ண தேவையில்லை.
ஓஹோ!
முதல்ல கருத்தை வந்து பதிவு செய்யணும்.
ஓ! ஓ! ஓ!
கருத்தை பதிவு செய்யறதுக்கே நீங்க 5000 செலவு பண்ணணும்.
ஓ! அது எங்க பண்றது? அப்படி பண்றதுன்னா எங்க பண்ணலாம்?
ஆன்லைன்லயே பண்ணலாம், ஆன்லைன்லயே பண்ணலாம். அது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது.
ஓ! சரி, சரி.
கண்டுபிடிப்பு நமக்கு சென்னை தான், நமக்கு சென்னை தான்.
சரிங்க. ஓ! ஆ, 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 ஆ.
ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நான் எல்லாம் ஆன்லைன்ல தான் பண்றேன். ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல என்ன நீங்க என்ன வேணாலும் கண்டுபிடிக்கலாம்.
சரி. ம், ம், ம்.
அந்த கண்டுபிடிப்புக்கான பதிவு பண்ணிட்டானா அதை நீங்க தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். இப்ப நீங்க உங்க கண்டுபிடிப்பு யார் வேணாலும் காப்பி அடிக்கலாம். ஆனா நீங்க கண்டுபிடிச்சனுடைய தத்துவம் நீங்க தான்.
ஓ! ஓ! ஓ!
இப்ப என்ன நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்க முடியும், தண்ணியிலிருந்து ஹைட்ரஜனும் எடுக்க முடியும், தண்ணியிலிருந்து மருந்து எடுக்க முடியும், ஹைட்ராக்சைடுங்கிற ஒரு புற்றுநோயை கட்டுப்படுத்துற மருந்து எடுக்க முடியும்.
ம். இல்ல அதாங்கய்யா, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது விளக்கம் என்னன்னா, இப்ப நீங்க ஒண்ணு பேட்டர்ன் போட்டு வச்சிருக்கீங்க. பேட்டர்ன் இருக்குல்ல. இப்ப இதே கிட்டத்தட்ட ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க.
பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஆ, ஆ, ம்,
கிட்டத்தட்ட இப்ப நீர்ல இருந்து தான் அவங்களும் எல்லாம் பண்றாங்க.
ஆமா.
அப்ப எப்படி நீங்க கண்டுபிடிச்சதா வருமா? இல்ல அவங்க கண்டுபிடிச்சதா வருமா? இல்ல எப்படி அது?
அவர் என்ன பண்றாருன்னா மின்சாரத்தை கொடுத்து தண்ணி பிரிக்கிறாங்க. புரியுதுங்களா?
ஓ! ஓ! ஓ!
நான் வந்து மின்சாரமே தண்ணியிலிருந்து வெளியே வருது.
ஓ! டைரக்ட்டா.
நீ தண்ணிக்குள்ள நான் தண்ணிக்குள்ள நான் சொல்ற தகடு வச்சாவே உள்ள இருந்து தண்ணியிலிருந்து மின்சாரமே வெளியே வந்துடும்.
ம், ம்.
மின்சாரம் வெளியே வரும், ஹைட்ரஜன் வெளியே வந்துடும்.
ம். ஹைட்ராக்சிலும் வெளியில வந்துரும்.
நான் வந்து 3 உபரி வரும். அவரது வந்து மின்சாரம் மட்டும்தான் வெளியே வரும்.
ம், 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 ம்.
இல்ல ஹீட் மின்சாரம் இல்ல, ஹீட்டு மட்டும்தான் வெளியே வரும்.
ஓ!
நான் பண்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தண்ணிக்குள்ள நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அந்த தகடு, நான் சேர்ந்த காந்த தகடு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
அது சிகப்பா இருக்கும், செங்கல் மாதிரி சிகப்பா இருக்கும், செங்கல் மாதிரி சிகப்பா இருக்கும்.
ம். ம்.
ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்கும். ஏடிஎம் கார்டு சைஸ்ல ஒரு அரை மீட்டரு, கால் மீட்டரு, ஒரு சதுரடி, 2 சதுரடி மாதிரி இருக்கும்.
ம்.
அது தண்ணிக்குள்ள வச்சுட்டோம்னா அதுல இருந்து ஹைட்ரஜன் கேஸும் உற்பத்தி ஆகும்.
ம்.
எலக்ட்ரிசிட்டி ஒரு வீட்டுக்கு தேவையான மின்சாரம், ஒரு வீட்டுக்கு 1000 வாட்ஸ் தேவைன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000 வாட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 12 யூனிட் இருந்து 24 யூனிட் வரைக்கும் கொடுக்கும்.
ஓ! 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 ஓ!
அதுக்கு தண்ணி தான் மூலம், கிணத்து தண்ணி தான். கிணத்து தண்ணி போர்வெல் வாட்டர் ஊற்றினா போதுமானது.
ஓ! ம், ம்.
அது சாம்பிள் எடுத்து காமிச்சேன். சாம்பிள் வந்து 10 ரூபாயில செஞ்சு காமிச்சிட்டேன். வெறும் 10 ரூபாயில வச்சு செஞ்சு காமிச்சிட்டேன்.
ஆ சரி. ம், ம்.
அது வந்து அதாவது தண்ணியிலிருந்து 3 வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி பேடர் ரெஜிஸ்டர் பண்ணி, தண்ணியிலிருந்து ஹைட்ரஜன் வருது, எலக்ட்ரிசிட்டி வருது, ஹைட்ராக்சைடு வருதுன்னு கண்டுபிடிச்சி பேடர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். அதாவது இதை யாரும் முறியடிக்க முடியாது.
ஹைட்ராக்சில்னு தண்ணியில இருந்து ஒண்ணு எடுத்தோம்னா, அது உங்க அனுமதி இல்லாம யாரும் எடுக்க முடியாது.
அப்படி கண்டுபிடிச்சாலே நான் வந்து முன்னாடி வந்துருவேன். டேய் இனியன் கண்டுபிடிச்சி என்ற பேட்டன் நம்பர் இருக்குல்ல, அதை வச்சு நான் என் கிளைம் பண்ணுவேன். அவனுக்கு ஒரு உதாரணத்துக்கு அவனுக்கு நோபல் பரிசு அவனுக்கு ஒரு பாரத ரத்னா கொடுக்கணும்னு வச்சுக்க, நான் உடனே அப்ளை பண்ணுவையோ, எனக்கு நான் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கேன், எனக்கு கூட அப்ளை பண்ணானு.
அதான் கேட்கிறேங்க. ம். ம்.
புரியுதுங்களா?
ஆ அதான், அதான். இதெல்லாம் பார்த்து தானே குடுப்பான். ம், ம்.
எல்லாரும் எல்லாம் பேட்டன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாவே அந்த டைட்டில் ஒத்து வர்ற மாதிரி இருக்கான்னு முதல்ல பார்ப்போம். அதே இப்ப நான் வந்து இப்ப நீங்க ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சீங்கன்னா, ஏதாவது தண்ணியில இருந்து எரிபொருளை கண்டுபிடிச்சீங்கன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அரசாங்கம் உனக்கு கௌரவம் கொடுக்குற முதல்ல போடுவான்.
ம். ம்.
இந்த மாதிரி வேற யாரு கண்டுபிடிச்சிருக்கான்னு பார்ப்பான்.
ஆ.
அதெல்லாம் லிஸ்ட்ல பாத்துட்டதுக்கு அப்புறம் நானும் ரிலேட்டடா இருந்தேன்னு வச்சுக்கங்க, நீங்க கண்டுபிடிச்சப்ப நானும் கண்டுபிடிச்சேன், எனக்கும் கூப்பிட்டு 2 பேருக்கு பொதுவா கொடுப்பான்.
ஓ! சரி, சரி, சரி.
உங்களுக்கு மட்டும் பரிசு கொடுக்க மாட்டான், எனக்கும் சேர்ந்து கொடுப்பான்.
ஓ!
புரியுதா?
ம், ம், ம். ஓ! ஓ!
அதனாலதான் ரெஜிஸ்டர் பண்றது முதல்ல.
சரி.
நீங்க அதாவது நீங்க கண்டுபிடிச்சு மிஞ்சின்னு ஓட்டுறதை விட முதல்ல தத்துவத்தை நிரூபிக்கணும்.
ஓ!
தத்துவத்தை நீங்க பதிவு செய்யணும். நீங்க என்ன வேணா கண்டுபிடிக்கலாம்.
ஆ. ம், ம். ம், ம், ம்.
திருவள்ளுவர் எழுதி வச்சார் இல்லையா,
ஆமா.
அதை படிச்சுதானே நாம செய்யறோம். அதே மாதிரி தான்
ஆமாமாமா.
இந்த அருந்தியது அற்றதுன்னு எழுதலைன்னா எவனுக்கும் தெரியாது.
இப்ப அதெல்லாம் பேட்டன்ட் குடுப்பாங்களா? நீங்க வாங்கியிருக்கீங்களா?
அதுக்குதான் புத்தகம் பிரிண்ட் ஆகி வெளியே வந்துட்டு இருக்குதுல்ல, அதுதான் பேடன்ட்.
ஓகே. ஒண்ணு புத்தக வடிவில போடலாம், இல்லாட்டி இப்படி போடலாம்.
புத்தக விடல மட்டும் யாரும் பப்ளிக் பண்ணிட்டால அரசாங்கத்தை கேட்க, அரசாங்கம் எப்ப செய்யுதுங்க? இப்ப அதனாலதான் பேடன்ட் கொடுத்துட்டாவே நீங்க என்ன பண்ணலாம், பேடன்ட் வாங்கிட்டாவே நீங்க உற்பத்தி பண்ணி மக்கள்கிட்ட விற்கலாம்னு அர்த்தம்.
ம். ஓ! ஓ! ஓ!
பேடன்ட் கொடுத்தா ஃபுல் ரேட் நீங்க தான்.
ம், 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 ம்.
அப்ப நீங்க இது பேடன்ட் வாங்கியாச்சு, யாரும் கேட்க தேவையில்லை. அரசாங்கம் பேடன்ட் ரைட், பேடன்ட் கம்ப்ளீட் இருந்தா அதே patent register and patent completed ரெண்டு இருக்குது.
இல்லங்கய்யா, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா ஒரு பேச்சுக்கு,
ஆ
<clears throat> ஒரு முதுவலி இந்த ஒரு அரிசி நம்ம ஒரு தமிழர் வேளாண்மை இருக்குன்னு வச்சுக்கங்களேன். நான் ஒரு புது வேளாண்மையில ஒரு அரிசிய ஒண்ணு ஒரு டிசைனா கண்டுபிடிக்கிறேன்.
ஆமா.
அத கண்டுபிடிச்ச உடனே நான் ஒரு வேளை சாப்பிட குடுத்தா, அது வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் குறையுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே.
ம். ஆ,
அத வந்து நான் பேட்டன் பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாம். உடனே பண்ணுங்க, உடனே பண்ணலாம்.
ஆ சரி. ம்.
அப்படி பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க 100 பேத்துக்கு சாம்பிள் கொடுத்து எடுத்து கூட பதிவு பண்ணலாம்.
ம்.
நீங்க இப்ப நாளெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் சர்க்கரை நோய் குணமாக்கிட்டு இருங்கள.
ஆ.
அது வந்து உணவில்லாமல் வாழும் கலை வெங்கடேசனுடைய தியரி வச்சு நான் இப்ப ப்ரூவ் பண்றேன்.
ம், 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 ம்.
நான் ஐஐடியில ப்ரூவ் பண்றதுக்கு ரெஜிஸ்டர் ஐஐடியில ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றேன், சென்னை ஐஐடியில.
ம். ம், ம், ம்.
அதுக்கு ரெஜிஸ்டர் தபால் பண்ணியிருக்கேன். அவங்க பதில் கொடுக்கணும். இன்னும் ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசம் ஆச்சு. பதில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து 365 நாள் வாட்டர் 365 நாள் நீர் மருத்துவத்தை வந்து முன்னாடி செஞ்சு காமிக்கிறேன், சயின்டிஃபிக்கலாக செஞ்சு காமிக்கிறேன்னு நான் வந்து கடிதம் எழுதியிருக்கேன்.
ம். ம்.
யாருக்கு? கல்லூரி முதல்வர்.
ஓ! ஓ! சரி, சரி, சரி.
ரெஜிஸ்டர் அக்னாலஜ்மெண்ட் வச்சு அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
அக்னாலஜி வந்துருச்சு. அவங்க இனி அது செய்யணும்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்யணும்னு பார்ப்போம்.
ம்.
அதுக்கு எப்படியும் ஒரு 6 மாசத்துல ஒரு வருஷத்துல செஞ்சிருவாங்க.
இல்ல முழுக்க முழுக்க 365 நாளும் தண்ணி லெவல நம்ம நம்ம நியம உணவு மாரி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா அப்ப லைட்டா அப்பைக்கப்ப கொஞ்சம் ஆ.
தண்ணியில தான். நெய்ய உணவும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. காத்திலே வாழ்ந்து காட்டுறது.
சூப்பர். ஆப்பா!
அதெல்லாம் உணவே தேவையில்லைங்க.
ம்.
அதெல்லாம் தேவையே இல்லை. காய்கறியில தேவையில்லை. எதுக்கு காய்கறியெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ஆ. ம், ம்.
காத்திலே வாழ்ந்து காட்டலாம்.
ம்.
காத்துல தாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
அப்பா!
காத்துல தாங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஆமாமாமா.
அது நீங்க பழக்க வழக்கத்துக்கு நீங்க வாய உணவு இப்ப இட்லி தோசை யாரு கண்டுபிடிச்சாங்க?
ஆமாமாமா.
இயற்கையா கண்டுபிடிச்சது. நீ கண்டுபிடிச்சு உள்ள போட்டுக்கிட்டு அது உள்ள, ஆமா, அதை தின்னு போட்டு ஜீரண நீர் சுரக்குது, நோய் வருது, நோய் வருதுன்னா அதுக்கு என்ன பண்றது?
விஷயம் தானே. வெளிநாட்டுல இப்ப இட்லி, தோசை இல்லாத நாடெல்லாம் இருக்குல்ல. அவன் வேற தின்னுகிட்டு தானே இருக்கான். எதுனால தான் ஜீரண நீர் சுரக்குதுல்ல.
சரி, எல்லாம் ஏன் எல்லாம் திங்கிறவங்க பூரா ஏங்க வரிசையில ஆஸ்பத்திரிக்கு போறானுங்க?
ம். அதான், அதான், அதான்.
திங்கிறவன ஆஸ்பத்திரிக்கு போக கூடாதுல்ல.
ஆமா.
அப்படியே குசு விடுறான், அப்படியே மலம் போயிட்டு இருக்கிற எல்லாம் நாத்தம் அடிக்குதுல எல்லாமே.
ம்.
அப்ப இதுதான பிணந்தான உடம்பு. இதெல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியுது, விட தெரியலைங்க.
ஆமா.
அதுக்குதான் இதுதான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை தான் டாப்.
விட முடியாது.
இவங்க இந்த இயற்கை வேளாண்மை இதெல்லாம் பொய்யுங்க, யாருனாலும் செய்ய முடியாது. அடிப்படை தப்பு, யாருனாலும் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
இயற்கை வேளாண்மை கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. புரியுதுங்களா? அடிப்படை தப்பு, இயற்கைக்கு எதிரானது.
அவ்வளோதான்.
ஆமா, இதுக்கு நான் ஏன்னா எனர்ஜி என்பது வேற, உணவு என்பது வேற.
ஆமா.
உணவை தேடி போறானவன் நீ பிச்சை எடுக்கிறான்னு அர்த்தம். என்னது?
ம்ஹ்ம்.
நீ எதுக்கு உணவு உற்பத்தி பண்ண சொல்ற? முதல்ல யாருக்காக உணவு உற்பத்தி பண்ண? உணவுன்னு என்ன முதல்ல? உணவுன்னு என்ன முதல்ல? ஏங்க, செலவில்லாம வர்றதாங்க உணவு.
ம், ம்.
நீ பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிற.
ஆமா.
இப்ப செலவில்லாம சூரியன் தான் செலவில்லாம வெளிச்சம் கொடுக்கும்.
ஆமா.
சூரியன் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சுச்சு. இருட்டுக்குள்ளேயே கிடக்க வேண்டியதுதான்.
சூரியன் இல்ல, சூரியன் இல்லாமலேயும் மனித உடல் இயங்குங்கிறதா விஷயமே.
ம்.
அதுதான் கண்டுபிடிப்பு. அதுதான் அதை வந்து நாம நிரூபிக்கலாம். அதாவது வெங்கடேசனை மீறா வெங்கடேசனுடைய தத்துவத்தை யாரும் உள்வாங்காம அந்த கல்வியை வராம உலகம் திருந்தாது, நடக்காது.
ம்.
அடுத்து ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு போக முடியாது, மற்ற கோள்களுக்கெல்லாம் போக முடியாது.
இல்லை ஐயா, இப்ப அடுத்து அதை நோக்கி தாங்கய்யா போகும். அதெல்லாம் இன்னும் 10 வருஷத்துல ஒரு பயலுக்கும் சோறு சாப்பாடெல்லாம் கிடைக்காதுங்கய்யா. எவன் எல்லாம் சிறிதளவு உணவுல வாழ தெரிஞ்சுக்கிட்டு அப்பைக்கப்ப சும்மா அது ஒரு ஃபன்னுக்கு மாதிரி கொஞ்சம் வச்சுக்கிட்டு எவன் ஓட்டுறானோ அவன் தான் வாழுவான்.
ஆமா, அதனால் கரெக்ட். அதனாலதான் என்ன பண்ணணும்னா, நான் வந்து ஐயாவுக்கு நான் கொடுத்தது, நான் வந்து எல்லா இயற்கை விஞ்ஞானிகளுக்கும் என் கையில எல்லாத்துக்கும் புத்தகம் கொடுத்தாச்சு.
ம்.
எவனும் படிச்சு வாய் திறந்து பேசுறத பேசுனா அவனோட வியாபாரம் படுத்துரும்.
அவ்வளவுதான்.
புரியுதா?
ஆமா, ஆமா.
உணவில்லா ஒண்ணும் இல்லைங்க, உணவில்லாமல் வாழ முடியும்னு நம்ம ஐயா அவர் பேர் என்ன,
எந்த ஐயாங்கய்யா? நம்மாழ்வாரா?
வேளாண்மை. நம்மாரு அவர் தான் செத்து நம்மால் வேற இந்த புத்தகத்தை படிக்கலைங்க.
நம்மாழ்வாரா? ஞானப்பிராசு.
ஞான பிரகாசம் மாட்ட போறாரு பாருங்க, பெரிய பம்புல மாட்ட போறாரு. சளி பிடிச்சி என்ன என்ன தொந்தரவு மாட்ட போறாரு பாருங்க.
ம். ம், ம், ம்.
அவரு என்ன சிக்கல சாக போறான்னு பாருங்க. நீ
ம், ம், ம்.
ஒரு யானை உன்னை எதுக்கு நீ இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற நீ? நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, யாருக்காக விவசாயம் பண்ணி?
ம்.
ஏங்க மழை பெய்யுற இடத்துல உட்கார்ந்து மேட்டாங்காட்டுல வந்து நீ விவசாயம் பண்ணி பாரு, நீ மேட்டாங்காட்டுல நீ வந்து எல்லாம் உருவாக்கிடுவே நீ.
ம்.
உங்க காட்டுல உருவாக்கிட முடியுமான்னு கேட்கறேன்.
ம்.
உங்க காட்டுல நீங்க இருக்கிறீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க காட்டுல நீ வயல் விளைஞ்சிருமான்னு கேட்கறேன்.
அப்பப்பப்பப்பா! ம்ஹ்ம்.
மழை டெல்டா பிரதேசம் மழை அது டெல்டா பிரதேசம் மழை பெய்ய பிரதேசம், அது மழை சொத சொதன்னு எப்ப பார்த்து களிமண் பூமி தண்ணி சேர்ந்தா ஏற, அதுல ரைட்டு தான்.
ரொம்ப கஷ்டம்.
நீ மேட்டாங்காட்டுல எப்படிங்க குறிஞ்சி நிலத்துல என்னங்க சாத்தியம்?
முடியாது.
அதெல்லாம் இருக்குது இல்லையா?
ஆமா.
இயற்கைக்கு நல்ல அறிவாளி வந்து தப்பு பண்ற இடத்துல பண்ணக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
எல்லா அறிவாளிகளுக்கும் திறமை இருக்கு, ஏன் தப்பு கண்டுபிடிச்சிடலாம் என்னது?
ஆமாமா.
அப்படி பார்த்தா எல்லாமே சக்சஸ் ஆகுதான், அது வேற. ஆனால் அவர் கஷ்டத்தை வந்து இந்த உணவில்லாமல் வாழ வாய் திறந்து அவர் பேசணும் இல்ல.
<clears throat> ம்.
சூடு சூடுன்னு சொல்லிட்டு மீண்டும் சூட்டை உருவாக்கிட்டு இருந்தா எப்படிங்க ஐயா?
ம். ம்.
என்ன சூடு சூடு பசி பசின்னு கதை விட்டுட்டு இருக்கிறீங்க. நிரூபிச்சே தாங்க, இனியும் போய் நிரூபிச்சே தான் எனக்கு வெளியே வருப்பேன். நான் போய் அதுக்கு தான் அந்த முயற்சி பண்றேன். அடுத்து ஐஐடி தான்.
ம், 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 ம்.
அதுக்கு ஒரு இன்ஜினியர் தான் சப்போர்ட் பண்றாரு. ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியர், அவரை பிடிச்சி தான் பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ம்.
அவர் அது பண்ணிட்டு அப்புறம் அது ஃபர்தர் டெவலப்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கண்டுபிடிப்பு வரணும். வெளிநாட்டிலையும் சொல்லியிருக்கேன்.
ம்.
வெளிநாட்டில் ஒரு யூனிவர்சிட்டியில பேசிட்டு இருக்காரு நண்பர் ஒருத்தர், வெளிநாட்டில் வேலை செய்யறாரு.
ம். ம்.
அவரும் ஸ்வீடன் அவர் மூலமாக அந்த கல்லூரில் இருக்கிற ப்ரொஃபஸர் முதல்ல வேலிடேஷன் பண்ணணுங்க.
ம்.
அது நாம கண்டுபிடிக்கிற பேப்பரை வந்து திருத்தம் பண்ணி கொடுக்கணும். யார்கிட்ட கொடுக்கணும்?
ம்.
பேராசிரியர்கிட்ட கொடுத்து இது சரிதானா அப்படின்னு படிக்க சொல்லணும். படிச்சு அவங்க பார்த்துட்டு என்ன சயின்டிஃபிக்கலா இருக்குதுன்னு சொல்றாங்களான்னு பார்க்கணும் முதல்ல.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன் எல்லாத்துக்கும்.
ம். ம், ம், ம்.
நீங்க கூட ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ப்ரொஃபஸர் யாராவது இருந்தா இங்க கொடுக்கலாம் பேப்பர். நான் வேணா பேப்பர் அனுப்புறேன். அவங்க படிச்சு பார்த்துட்டு குறை கண்டுபிடிக்கலாம்.
சரிங்க.
படிச்சு பார்த்துட்டு குறை கண்டுபிடிக்கணும்.
ம், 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 ம்.
குறை கண்டுபிடிச்சாங்கன்னா வந்துருங்க ஐயா, வந்துரு. இப்ப தமிழர்கள் வந்து வேகமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ, ம்.
தமிழர்கள் வந்து கண்டுபிடிப்பு.
இருக்கிறது.
ஆமா, இந்த தண்ணியவே அடுப்பு மாதிரி மாத்திட்டான் பாருங்க. அது எவ்வளவு பெரிய சாதனை உலகத்துல எவ்வளவு பண்ணாது.
இல்ல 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 இது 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 என்னன்னாங்கய்யா, தமிழர்கள் ஒரு பக்கம், ஒரு கூட்டம் வந்து ஒரு பெருவாரியான கூட்டம் வந்து பதரா போய்கிட்டு இருக்கு.
ம்
சிறுவாரியான கூட்டம் வந்து விதை நெல்லா மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
வேகமா மாறிக்கிட்டு இருக்கு. தமிழர்கள்ட்ட அது இருக்குது.
பாருங்க, அந்த தமிழர்கள்ட்ட அந்த பாருங்க, ஹைட்ரஜனே கண்ட்ரோல் பண்ணிட்டான் பாருங்க. ஹைட்ரஜன் யாருனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க.
புடிச்சிட்டான்ல. உலக அரசியலுங்கய்யா அது.
ஆமா, ஹைட்ரஜன் கண்ட்ரோல் பண்ணியாச்சு பாருங்க. ஹைட்ரஜன் இது வரைக்கும் அவன் சொல்லி அது ஐயா, அவன் வந்து அவன் நோக்கம் வெளிநாட்டுக்கார நோக்கம் வந்து ஊர் சுத்துற நோக்கம். அவனுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்காக கண்டுபிடிக்க, டிரான்ஸ்போர்ட்டுக்காக கண்டுபிடிக்கிறது என்பது வேற, சராசரி மனிதன் வாழ்க்கைக்கு கண்டுபிடிக்கிறது என்பது வேற.
ம். ம். அப்புறம் அப்புறம்
சாதாரண விறகு வெட்டுறவனுக்கு இது பயன்படும், புரியுதுங்களா?
கூடவேங்கய்யா இன்னைக்கு இருக்க இப்ப டெக்னாலஜி அதான் இப்ப சிஎன்சின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறான் இல்லைங்கய்யா.
ஆமா
அதுக்கு பதிலா இதுல ஹைட்ரஜனை ஏதோ ஒண்ணு ஃபுல் பண்ணி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டானா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உலகம் பூரா ஒரே தட்டுல அடிச்சுட்டு போயிரும், வேற லெவல்ல போயிரும்.
பாருங்க, இத எங்க ஊர்ல ஆரம்பிக்க போறாங்க. கோபியில இருந்து 30 50 கிலோமீட்டர் தள்ளி திருப்பூர்ல ஆரம்பிக்க போறாங்க.
ம். ம். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு இது.
அதுக்கு சரத்குமார்
இததான் நம்ம ஐயா அவரும் நம்ம ஐயா ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தாரு, கடைசியில அவன் ஓடி போட்டான் போல தெரியுது அந்த திருட்டு பையன்.
யாரு?
நம்ம சின்னசாமி சின்ன இது
ஆமா ஆமா, அவன் செத்து போயிட்டான். அவன் செத்துட்டான்.
என்னையா சொல்றீங்க?
ஆமா, அந்த அவன் செத்துட்டாங்க. செத்து இப்ப 5 மாசம் ஆச்சு.
அவர் ஐயா கிட்ட தண்ணியில இது கண்டுபிடிச்சவன் செத்துட்டானா?
ஆமா, செத்து 5 மாசம் ஆச்சுங்கிறேன்.
ஓ, அடப்பாவி. ஒன்றரை
மாரடைப்புல செத்து போயிட்டான். நம்ம நம்ம 1.5 கோடி அதெல்லாம் போச்சுங்க, அவ்வளவுதான். அதுதான் சொத்தை வித்து தானே சென்னையில ஒரு ஏதோ ஒரு 10 சென்ட் இடத்த வித்து தானே அவரை கரெக்ட் கடல்லாம் கட்டிட்டாரு. மிச்சமான பணத்தை இப்ப புது வீடு கட்டிட்டு இருக்காரு 50 லட்சத்துல.
இவர் விட்ட சாவமே அவன் செத்திருப்பேன். பண்ணிட்டு போயிட்டான்டான்னு.
நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணேன். ஐயா நம்ம எடுத்து செய்யலாம்னு சொன்னா அவர் எங்க வரமாட்டேங்கிறாருங்களே.
அந்த மிஷினாச்சும் என்கிட்ட கொடுத்துட்டு போனால அதையும் கொண்டு போயிட்டானா?
இல்ல மிஷின் வேண்டாம், மிஷினே வேண்டாங்க. அந்த அது அவ்வளவுதான் ஃபெயிலியர், அது அவ்வளவுதான். நீ
ச்சே.
ஃபெயிலியர்னு சொல்றதை விட அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து வந்துட்டான் பாருங்க, இவன் வந்துட்டான் பாருங்க. இப்ப இந்த சேலத்துக்கு
இவன் வந்துட்டான், இவன் பிடிச்சிட்டான், கரெக்டா ப்ராப்பரா அடிச்சிட்டான். ப்ராப்பர் சேனல் கிளியரா போட்டான்,
ஆமா போய் சினிமாட்டிக்கு வச்சு எல்லாம் பண்ணியாச்சு. டெல்லிக்கு போயாச்சுங்க.
கிளியரா அடிச்சிட்டான்.
பேப்பர்லாம் ஆமா அடிச்சாச்சு, நீ அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்,
ஆமா,
கிளியரா வந்துருச்சுங்க, வெளியில வந்துருச்சு.
நேத்து எப்ப இப்ப உங்களுக்கு அந்த சன் டிவில வந்த வீடியோ பாருங்க. அவன் பேரு என்ன பேர், ராமலிங்கம் பாருங்களேன். அது என்னன்னா இவன் 20 வருஷமா பண்ணிட்டு இருக்கானுங்க. எத்தனை வருஷமா?
ம், ம், ம்.
இவனும் 10 இந்த இப்ப இவன் செத்து போனா இவனும் 10 வருஷமா பண்ணிட்டு தான் இருக்கான். என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வரவே இல்லையே.
இல்ல இவன் தான் போகலங்கய்யா. அவன் தான் ஜப்பானுக்கு போயிருக்காரு, அங்க போயிருக்காரு. கடைசியில இவர்ட்ட டாடா கிட்ட போலாம்னா அவன் போயிட்டே இருக்காரு.
எல்லாம் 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 ஆள் செத்து போயிட்டு இல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு, கதையே முடிஞ்சது, அவ்வளவுதான்.
எல்லாம் முடிச்சுட்டான். எல்லாம் முடிஞ்சுச்சு.
செத்து அவ்வளவுதானே.
அவ்வளவுதான். முடிஞ்சுச்சு, முடிஞ்சுச்சு. அங்க போலாம்னு ஒரே வாய்ப்பு இருந்துச்சு.
இப்ப அதை தான்
அதே முடிஞ்சுச்சு, இதுவும் முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான் கதை முடிஞ்சுச்சு.
நான் என்ன பண்ணேன்னா, இந்த செத்த நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 6 மாசம் முன்ன கூப்பிட்டு பேசினேன். கூப்பிட்டு பேசிட்டு, ஐயா அதை விட தண்ணியிலிருந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம், மின்சாரம் எடுக்கலாம், நான் வந்து ஐடியா பண்ணேன்.
ம்.
சரின்னாரு. இறங்கி வரணும் இல்லைங்க.
ஐயா இயற்கையோட திட்டத்த பாருங்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் தாங்க இது வெளியில வருது பாருங்க. அவன் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்களா? இயற்கை அவனுக்கு ஒரு கிஃப்ட்ட குடுத்துருக்குது. அவன் வெளியில வந்திருக்கலாம். விட்டுட்டான் கடைசியா இது வெளியில வந்துருச்சு பாருங்க.
ம்.
அதுவும் கிட்டத்தட்ட தண்ணீர்ல இருந்து எடுக்கிறதானே. தண்ணீர்ல இருந்து எடுக்கிறதா ஹைட்ரஜன் எடுக்கிறதானே அந்த மிஷின்.
சார் எல்லாம் பேசிக் தண்ணீர் வந்து வெயிட்லெஸ். அந்த தண்ணீரை கண்டு வெள்ளைக்காரன் பயப்படுறான், நம்ம பயப்படல, அவ்வளவுதான்.
ஆ. அடிச்சிட்டான்ல. பாருங்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் தான் இது வெளியில வந்துருச்சு பாருங்க. கரெக்ட்டா அங்க வேலை நடந்துருச்சு. இயற்கை வெளியில கொண்டு வந்துருச்சு பாருங்க.
அடுத்தது நான் இதை முறியடிக்கிறேன் பாருங்க. இதை முறியடிக்கலாம். இதுல இருந்து முறியடிக்கிறது என்பது வேற, முறியடித்தல்ங்கிறது இதை விட மேம்பாடு கொண்டு வரலாம்.
ம். ம், ம், ம்.
இப்ப அவர் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கரண்ட் உள்ள கொடுத்து அதே மாதிரி தான் அவனும் பண்றான். யாருங்க இப்ப செத்து போனானே அவன் பேர் என்ன, சவுந்தரராஜ்.
ஆமா.
அவன் பேர் சவுந்தரராஜ், நல்லவன் தான். ஆனால் அவன் நம்ம உணவில்லாமல் வாழும் கலையை அவன் கத்திருந்தானே செத்திருக்க மாட்டானுங்க.
கண்டிப்பா.
அவன் சென்னைக்கு தான் போயிருக்கானுங்க. சென்னையில போய் ஏதோ ஐஐடிக்கு எங்கேயும் போயிருக்கிறான். போற வழியில மாரடைப்பு வந்து செத்து போயிட்டான்.
ப்பா!
சொன்னாரு.
ஓ!
சொல்லி அப்புறம் அவரே கூப்பிட்டாரு. இந்த மாதிரி தைரியம் ஃபோன் வந்துச்சு. என்ன நான் பண்ணேன், ஃபோன் பண்ணேன், அவரு ரொம்ப நாளா பேசியாச்சுன்னு. அப்புறம் திடீர்னு பார்த்தா இரவுல ஒரு கனவு, ஒரு மாதிரி கனவு வந்து எனக்கு இரவு
ஆ, ஆ, ஆ,
ஒரு மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு மாதிரி வந்துச்சு. அப்புறம் அந்த கண்டுபிடிச்சி அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறப்ப கரெக்டா வந்துச்சு எனக்கு.
ஆ, ஆ.
அப்புறம் நான் உட்காந்து கட கட கடன்னு ஒரு 10 15 நாள்லயே இந்த தண்ணியிலிருந்து வேற என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது ஒரு 15 கண்டுபிடிப்பு அப்படியே கண்டுபிடிச்சேன். எல்லாமே கண்டுபிடிச்சு பேப்பர்ல எழுதுனேன். எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதி செயற்கை நுண்ணறிவு இருக்குல்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணி கட்டுரை
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
போட்டு எழுதி எல்லாத்தையும் ஏற்றி ஏற்றி பார்த்து கடைசியா படமெல்லாம் போட்டு 60 படம் போட்டிருக்கேன்.
ஓ!
60 படமே ஏஐ வரைஞ்சு கொடுத்தது தான், விதவிதமா வரைஞ்சு கொடுத்தது.
ஓ! ஓ! ம், ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு இப்போ கரெக்டாக ஃபோன் பண்ணேன்.
ம், ம்.
யார்கிட்ட? சினிசாமிகிட்ட.
ம், ம்,
நானும் பேசலாம்னு நினைச்சேன், நீங்களும் பேசிட்டீங்களான்னாரு. அப்புறம் இந்த மாதிரி சவுந்தரராஜன் பேர் ஆரம்பிச்சாரு.
ம்,
சவுந்தரராஜன் செத்து போயிட்டானான்னு கேட்டேன் நான்.
ம். ஆ.
உடனே எப்படி தெரியினாரு? எனக்கு எனக்கு என்னமோ செத்து போன மாதிரி தெரியுது அப்படின்னா. ஆமா உண்மைதான் அப்படின்ட்டாரு.
அப்பா! அடப்பாவி!
அவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். அவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். என்ன சவுந்தரராஜன் ஆரம்பிச்சாரு, அவர் செத்து போயிட்டாரான்னு கேட்டேன்.
ஓ!
ஆமா செத்துட்டாரு அப்படின்னா.
ஆ.
எப்ப ஆச்சு? நேத்து முந்தானதுன்னா அப்படின்னாரு. எளவுக்குள்ள போயிட்டு வந்துட்டேன்.
ச ஓ!
எப்படி உனக்கு தெரியினாரு? இல்லையே, ஒரு கணிப்புல தான் சொன்னேன் அப்படின்னு.
ம்.
ம், ம், ம்.
அப்ப ஏதோ நம்மளை வந்து தூண்டுது.
இயற்கை.
ஆமா, ஏதோ வந்து நம்மளை தூண்டுது.
இயற்கை இயற்கை வெளியில குடுத்துருச்சு.
ஆமா.
ம், ம், ம்.
அப்ப இத வந்துங்க ஐயா, ம்.
இல்ல அதாங்க. அத இப்ப செத்து 5, 6 மாசத்துக்குள்ள அடுத்தது வெளியில வந்துருச்சு பாருங்க. அவனுக்கு குடுத்த கிஃப்ட் வேல முடிஞ்சு போச்சு. காலாவதி ஆயிருச்சு.
அப்ப எல்லாரும் இப்ப பாருங்க, ஹைட்ரஜனை வந்து உலகத்துல எல்லா விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்றாங்க.
அவன் வெளியில கொண்டு வந்திருக்கலாம் விட்டாச்சு.
ஆனா இவன் அடிச்சுட்டான் பாருங்க, சீப்பா அடிச்சுட்டான் பாருங்க.
ஆமா. அடிச்சுட்டான். சூப்பர் தட்டிட்டான். தட்டி தூக்கிட்டான்.
இவனுக்கு இந்த
தமிழனுக்கு ஏதோ தமிழனுக்கு தாங்கய்யா ஞானம் இருக்கு. அடுத்து நம்ம தாங்கய்யா வழி நடத்த போறோம்.
அதுதான் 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 அதுதான். இப்ப நான் இதுல இருந்து அடுத்த டெவலப் என்ன பண்ண போறேன்னா, இதுதான் வந்து நான் என்னோட இப்ப ப்ரொஃபஸர்களை அணி சேர்த்த போறேன்.
ம். ம்.
இந்த ப்ரொஃபஸர்கள் எனக்கு ஒரு 10 பேர் எனக்கு வரணும், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அது கவர்மெண்ட் ப்ரொஃபஸர் எனக்கு தேவை. கவர்மெண்ட்ல இருக்கிற ப்ரொஃபஸர் எனக்கு வேணும்.
ம். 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 ம்.
கவர்மெண்ட்ல இருக்கிற ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குல்ல, ஆர்ட்ஸ் காலேஜ் ப்ரொஃபஸர் எனக்கு 2-3 பேர் வேணும் எனக்கு.
ம். ம். ஆமாமா. ம். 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 ம்.
அதுங்களுக்கு தான் முயற்சி பண்றேன், ஒன்னும் சிக்க மாட்டேங்குது எனக்கு. இப்ப மதுரையில கூட போயிட்டு வந்தேன்.
ம்.
மதுரை அரசு மகளிர் மீனாட்சி கல்லூரிக்கு போய் பேசிட்டு வந்தேன்.
ம்.
சரி, நாங்கள் பேப்பர் 60 பேப்பர் கொடுத்து போட்டு வந்தேன்.
ம்.
60 டாக்குமெண்ட், 60 5 டாக்குமெண்ட் 60 பேப்பர் கொடுத்து போட்டு படிச்சுட்டு சொல்றேன்.
ம். ம்.
நாங்கள் இன்னும் பதிலே சொல்லல.
ம். ம்.
அவங்க குறை கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ம். ஓ! ஓ! ஓ!
எல்லாம் வந்து ஆர்டிபிஷியலா எழுதுனது, செயற்கையா எழுதி பிரிண்ட் அடிச்சு கையில் கொடுத்தாச்சு.
ஓகே.
சாம்பிள் எடுத்து கையில் கொடு, சாம்பிள் ரிப்போர்ட்டே கையில் கொடுத்தாச்சு, சாம்பிள் ரிப்போர்ட்டே கையில் கொடுத்தாச்சு.
ம். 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 ம்.
இப்ப அதுதான் நமக்கு அது செஞ்சிட்டோம்னா இது வந்து அருமையான கண்டுபிடிப்பு.
ம்.
இந்த கண்டுபிடிப்பு இன்னும் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவர் வந்து இந்த டிசி எப்படியோ 1 லட்ச ரூபா ஒரு மிஷின் வந்து 1 லட்ச ரூபா வருங்க, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
இப்பத்துக்கு 1 லட்ச ரூபா வரலாம், இப்பத்துக்கு 1 லட்ச ரூபா வரலாம்.
ம்.
நீங்க 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா இருக்க 50,000 கூட இருக்கலாம், எப்படியே இருக்கலாம், எப்படியோ ஒரு 50,000 இருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
ம்.
ம். ம். ம்.
அப்புறம் இன்னைக்கு தண்ணி 5 லிட்டர் ஊத்திட்டீங்கன்னா அது 6 மாசம் கேஸ் கொடுக்கும். அதாவது ஒரு லிட்டர் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில ரெண்டா பிடிச்சோம்னா கிட்டத்தட்ட 1200 லிட்டர் அளவுக்கு கேஸ் வரும்.
அப்பா!
அதாவது 1200 லிட்டர்னா உங்க வீடே நிரம்பும்.
ஓ!
அதைத்தான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி கம்ப்ரஸ் பண்ணி சின்ன அணுவுல வச்சிருக்கு.
ஓ! ம். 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 ம்.
அணுவுக்குள்ள இவ்வளவு பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அணுவுக்குள்ள ஆற்றல் இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் இதுங்க இயற்கையோட ரகசியம் பாருங்க. ஒரு அணுவுக்குள்ள 1200 லிட்டர் கேஸ் இருக்கு. ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணிக்குள்ள 1 கிலோ தண்ணி தான். அதை விரிச்சோம்னா
<chuckles>
1200 கிலோ அளவுக்கு, லிட்டர் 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 வேற கிலோ வேற, லிட்டர் அளவுக்கு அது பெருசா உப்பிட்டே போய் 1200 லிட்டர் வரைக்கும் பலூன் ஊதுற மாதிரி உப்பிட்டே போகும்.
ம். ம்.
அதை அடக்கவே முடியாது.
போடு.
ஆலையை கொண்டு போடு. இது எப்படின்னா, நீங்க இது இன்னைக்கு நீங்க வேணுங்கிறப்ப நிறுத்தலாம், வேணுங்கிறப்ப உற்பத்தி பண்ணாலும் நிறுத்திக்கலாம். இது வந்து சேமிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
பொத்தான போட்டா மட்டும் கேஸ் உற்பத்தி ஆகும், கேஸ் உற்பத்தி ஆகாது.
ஓ!
அதாவது ஃபயரே ஆகாது. என்னது?
அப்பா!
வெடிக்கவும் வெடிக்காது,
ஆமா, அப்புறம் வெடிக்காது. அந்த மிஷினுக்குள்ள போய் ப்ராசஸ் ஆகி வருது.
ஒன்றும் ஆகாது.
அவ்வளோதான். வெளியில இருக்கும்போது எதுவும் ஆகாதுல்ல அது.
எல்லாமே
ம்.
இதைத்தாங்க அவன் கண்டுபிடிச்சானுங்க. இந்த சவுந்தரராஜா அந்த அறிவு கட்டவன்.
பாருங்க அக்களே, அவனும் பயன்படுத்தாம யாருக்கும் குடுக்காம செத்தே போயிட்டான் பாருங்க திருட்டு பயல.
அவன் 1000 கோடி 1000 கோடின்னு பேசிட்டே வீணா போயிட்டான்.
அவன என்ன சொல்றது?
1000 கோடி 2000 கோடின்னு பேசி பேசி வீணா போயிட்டான்.
ஆமா. ம்ஹ்ம். ஏன் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கலாமேய்யா!
பேராசையில போயிட்டான்.
டீம் ஃபார்ம் பண்ணியிருந்தா அழகா எல்லாத்துக்கும் எத்தன பேர வேலைக்கு குடுத்துருக்கலாம்.
இல்ல அவனுக்கு சுயநலம் அதிகமா, சுயநலவாதிங்க.
கடைசியில எவனுக்குமே சொல்லியும் தராம. ஆ.
இவரு சின்னசாமிக்கு அது புரியல. இவன் சுயநலவாதின்னு புரியவே இல்லை இவனுக்கு. சுயநலவாதி முதலே கண்டு
கடைசியில இவருக்கு 1.5 கோடி நட்டம் தான் மிச்சம் போ.
நட்டம் தான் போச்சு. ஆனா நல்ல வேளை அவர் பூமியை அந்த இடம் வாங்கி வச்சுக்காட்டி ஆகி போச்சுங்க. இடம் எங்கேயோ 10 சென்ட் வாங்கி வச்சிருக்காரு. அது விற்கும் போது 2 கோடிக்கு வித்தங்காட்டி தப்பிச்சிட்டாரு.
இல்லாட்டி சோலி முடிஞ்சிருக்கும் பாவம்.
சம்பாரிச்சுல கட்ட முடியாதுங்க. சம்பாரிச்சு எங்கெங்க இவர் நேர்மையான மனிதர் எப்படிங்க எப்படி சம்பாதிக்க முடியும்?
ஆஹா! ஐயய்யோ! 1.5 கோடி ரூவான்னா என்ன ஒரு காசா 2 காசாங்கய்யா?
இப்ப என்ற இடமே இப்ப நாம வாங்கினோம்ல பூமி, இன்னைக்கு எவ்வளவு தெரியுங்களா?
ம்.
40 லட்சத்துக்கு போகுதுங்கய்யா.
ஆமா.
இந்த 40 லட்சத்துக்கு போகுதுங்கய்யா.
ஐயா போகுங்கய்யா. அந்த பின்னாடி அது ஒரு 100 ஏக்கரா ஒருத்தன் போட்டான் பாருங்க, ஒரு அரசியல்வாதி மண்ண வெட்டி போட்டுருக்கான். அதனால ரேட்டு போகுங்கய்யா.
தென்னை மரம் எத்தனை ஜாமுன்னு தென்னை மரமெல்லாம் வந்துருச்சுங்க. யானை பூந்து அடிக்குது, அது வேற. அது தென்னை மரமெல்லாம் கிட்டத்தட்ட வந்து 2 அடி 3 அடி தாண்டிருச்சுங்க.
ம்.
3 அடி தாண்டிருச்சு, 2 அடி தாண்டிடுது.
அவரு நம்ம அண்ணன் தோட்டம் எப்படி போயிட்டு இருக்கு?
இலங்கை தோட்டமா?
ஆ.
இலங்கை தோட்டம் நல்லா இருக்குது. அவரு விட்டு விவசாயம், அவரு போற செயற்கை தானே அவரெல்லாம். இவரு சும்மா போட்டாருங்க.
ஆமா. அவரு இயற்கை
நம்ம சின்னசாமி தோட்டம் வந்து சும்மா தான் இருக்குதுங்க. வேற ஒண்ணும் அவர் பண்றது ஏன்னா தெரிஞ்சு போச்சு, எது பண்ணாலும் நட்டம் தெரியும் அவருக்கு. ஐயா உடல் உழைப்பு
ம். அது ஆள ஆள வச்சு பயன்படுத்தினாரு. ஆள வச்சு பயன்படுத்தினாரு.
இப்ப கட்டடம் 50 லட்சம் ரூபா போட்டு அரை கோடி ரூபா போட்டு கட்டடம் கட்டிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். போனா தங்கிக்கலாம், சொகுசா தங்கிக்கலாம்.
ஓ! சரி நம்ம போய் 2 நாளைக்கு தங்கி இருந்துட்டு வரலாம்.
நம்ம மாதிரி ஆளு ஐயா அவருக்கு 2-3 வீடுங்க ஐயா சென்னையில, கோயம்புத்தூர் விட்டு வர போறது இல்லை. புரியுதா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது லக்ஸூரி பீப்புள். ஆடம்பர வாழ்க்கையிலிருந்து யாரும் வெளியே வர மாட்டாங்க ஐயா.
முடியாதுங்கய்யா.
இப்ப நான் வந்து இப்ப நாமளே எளிய வாழ்க்கைக்கு போயிடலாம். நீங்களே நீங்க ஆடம்பரத்துல பழகிவங்க.
ஆமா.
நீங்க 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 தோட்டத்துக்கு போகலாம். உங்க வீட்டுக்காரி உங்க மகள் வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஏன்னா அவங்க ஆடம்பரத்துல பழகிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஐயோ! அந்த நைட்ல போய் கொசு கடிக்கும் பாருங்க. அதெல்லாம் அவங்களால தாங்க முடியாதுங்கய்யா. ஃபேன் இல்லாமலாம் அவங்களால தூங்க முடியாது.
நீ எதைங்க சரியாங்க, ஒரு நாளாவது இரவு தங்கி இருக்கீங்களாங்க தோட்டத்துல?
நான் அங்க போய் தங்குவேங்கய்யா.
ஓஹோ, பரவாயில்லையே.
தங்குவேன், தங்குவேன், தங்குவேன். ம்.
எங்க மோட்டார் ரூம்ல படுத்துக்குவீங்களா?
அதெல்லாம் நான் போய் அதான் ஒரு செட்டு போட்டு வச்சிருக்கேன்ல. அதுல ஒரு மடக்கட்டில் ஒண்ணு வச்சிருக்கேன். போய் தங்கிக்குவேன்.
அதுதான் இன்னும் அதை ரெடி பண்ணாம தானே வச்சிருக்கீங்க. அதைய சும்மா பேருக்கு தான் இருக்கு.
ஆமா. ஏதோ பேருக்கு தாங்கய்யா இருக்கு. அது அதான் நம்ம ஒரு 10, 15, 20 லட்ச ரூபா போட்ட வாக்குல அது அப்படியே அதுக்கு மேல ஒண்ணும் போட்டோம்னா அதை ஒண்ணும் பெனிஃபிட் இல்லைன்னு பேசாம போட்டாச்சு. மரங்கள்லாம் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு.
இதுதான் புத்திசாலித்தனம், இதுதான்.
அவ்வளவுதான். ஆமாங்கய்யா. மேலும் மேலும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா போக வேண்டியதுதான். சம்பாரிச்சதை பூரா அங்க கொண்டு தள்ளிட்டு.
சரி சரி, இதை பாருங்க மறுபடியும். நீங்க சின்னசாமிட்டு பேசுங்க. என்னய்யா இனியன் கத்திக்கிட்டே இருக்கிற, இப்ப அவன் கண்டுபிடிச்சு வெளியே வர இனியன் என்ன?
இந்தா நான் பேசுறேன். இந்தா பேசுறேன்.
பேய் இனியன் இது ஐயா, இனியன் வந்து அதை விட அட்வான்ஸா செய்யணுங்கிறாரு.
பேசுறேன், இந்த பேசுறேன், உடனே பேசுறேன்.
அதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்காம பேசாம எவனுக்கு 1.5 கோடி கொடுத்து வீணா செத்து போனானே. இனியன் சொல்றது உங்களுக்கு மண்டையில ஏறலையான்னு கேளுங்க. ஆ?
இந்தா கேக்குறேன், இந்தா கேக்குறேன்.
பேருங்க. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.